இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து விஜய் டிவி நடத்துகின்ற Super Singer நிகழ்ச்சி. அதில் வந்து இந்த வாரம் என்ன ரவுண்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மண்டலங்களுக்கு இடையிலான இசை யுத்தம். அந்த யுத்தத்தில் கலந்து கொண்ட ஒருவர் டிசாதனா. டிசாதனா யாருன்னு சொன்னால், ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு Tamil Nadu அகதி முகாமில் வசித்து வரும் ஒரு ஈழத்தமிழிச்சி. அவள் வந்து எடுத்துக்கொண்ட பாடல் வந்து விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனமரக்காடே, பறவைகள் கூடே, மறுபுறை மறுபுறம் ஒரு முறை பார்ப்போமா அப்படி என்று சொல்லி மிக உணர்ச்சி பொங்கிய வரிகளை கொண்ட இந்த பாடலை பாடியிருப்பார். அந்த பாடல் பாடும்போதே பலரது கண்ணிலிருந்து கண்ணீர்கள் கசிய கண்டோம். அவருக்கு அந்த இடத்தில், அவர் ஈழத்தில் இருக்கிறாரோ இல்லையோ, அந்த உணர்வுகள் இயற்கையாகவே வரும். அந்த வகையில் சிறப்பாக பாடினார். அவருடைய நிகழ்ச்சி அவர் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.